இப்போ நான் சொன்ன விட எல்லாம் சாதனைகளை படைப்போன்னு உறுதியாக சொல்றேன் இதைத்தான் நம்முடைய அரசியல் எதிரிகளால் தாங்கி கொள்ள முடியல அவங்களோட கடந்த ஆட்சியில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சின்னதாக ரேவன் பண்ணி பார்க்கலாம் பார்க்கலாமா கொஞ்சம் ரேவன் பண்ணி பாருங்க கொஞ்சம் ரிவர்ஸ்ல போய் பாருங்க அவங்க ஆட்சியில் என்ன நடந்துச்சு பத்து வருஷத்துல மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுக்க உழவர்கள் போராட்டம் நடந்தது அவங்க அந்த போராட்டத்தை இழிவுபடுத்தி பேசினாங்க அதுவும் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பேசினார் காவேரி நீர் உரிமையை பெறவும் உச்ச நீதிமன்றத்தில் உறுதியான வாதங்களை எடுத்து வைக்கல அதனால உழவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த துறைகள் நடந்துச்சு இலங்கை தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் அதிமுக ஆதரிச்சு வாக்களிச்ச ஒரே காரணத்தால் தான் நிறைவேறிச்சு நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் பத்தி ஏன் ஜிஎஸ்டிக்கு தலையாட்டி நம்ம அரசோட உயிர் மூச்சான வரி விதிப்பு உரிமையும் போச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சாத்தான்குள்ள பொதுமக்களே கொண்டு குவிச்சாங்க இதையெல்லாம் இப்ப நினைவு அப்படிப்பட்ட இரண்டு ஆட்சியில் இருந்து நான்கே ஆண்டுகள்ல நம்ம விடியல் ஆட்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை நிகழ்த்தி கம்பேர் பண்ணி பார்க்கணும் என்பதற்காக சொன்னேன் இது சும்மா தொடக்கம் தான் நான் சட்டமன்றத்தில் சொன்ன திராவிட மாடலுடைய வருஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் நான்கு ஆண்டுகள்ல நம்பர் ஒன் மாநிலமாகி சாதனை படைச்சோம் இனி நாம் போற பாதை சிங்க பாதையாக இருக்கும் வேக வளர்ச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க அதை அடுத்து வரும் ஆண்டுகளில் பார்ப்பீங்க அது நடந்தேற தொடரட்டும் நமது திராவிட மாடல் ஆட்சி பல்லாண்டு என்று நாங்கள் என்றைக்கும் உங்களோடு இருப்போம் என்றும் நீங்கள் எங்களுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த ஒரு ரூபாயை வச்சுதான் பூ விழுந்தா பூ பாதை தலை விழுந்தா சிங்கப்பாதை என் பாதையை கடவுளோ தற்செயலோ இது தீர்மானிக்கட்டும் இனி நான் போற பாதை சிங்கப்பாதை